அத்தா, அத்தா, இப்படியே எவ்வளவு நேரம் நின்று கொண்டிருப்பீர்கள்? கால் வலிக்காதா?
கால் வலி மறைந்துவிடும். ஆனால் மனவேதனை அது மறைவதில்லை நளினி.
மறுபடியும் அக்கா நினைவு வந்து விட்டதா? அத்தா, என்னையும் சிறிது நினையுங்கள். உங்களையே கணவராக அடைய வேண்டும் என்று இந்த வீட்டிற்கு வந்தேன். ஏமாற்றப்பட்டேன். இருந்தாலும் காத்திருந்தேன். இன்று உங்களை அடையவும் செய்தேன். ஆனால் மணமான பிறகும்
நளினி, என் உள்ளத்திலே நடக்கும் போராட்டத்தை நீ அறிந்து கொள்ள முடியாது. உன்னை நான் மணந்து கொண்டிருக்கவே கூடாது. அதைத்தான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
ஏனத்தா, நான் உங்களுக்கு தகுதியற்றவளா?
அப்படி அல்ல நளினி, ஒரு உள்ளத்தில் ஒருத்திதான் குடியிருக்க முடியும்.
இறந்தவர்களே நினைத்துக் கொண்டிருந்தால் இருப்பவர்கள் என்ன ஆவதத்தான்?
அதுதான் வாழ்வின் விசித்திரம். வாழ்வு கணக்குக்கு ஒத்து வராது நளினி.
அத்தான், அக்காவே சாகும் போது சொன்னார்கள்.
என்ன சொன்னாள்? என் பாக்கியம் என்ன சொன்னாள்?
என்ன நினைத்தார்களோ என்னவோ, என்னை தனியாக கூப்பிட்டார்கள். நளினி, நீ அடைய வேண்டிய கணவரை நான் உம்மிடமிருந்து தட்டி பறித்துக் கொண்டேன். அந்த பாவம்தான் அவரை பார்க்க கூட முடியாமல் சாகிறேன். அவர் உனக்குத்தான் உரியவர். ராணுவத்திலிருந்து அவர் வந்ததும் நான் ஆசி கூறியதாக சொல், அவரை நீயே மணந்து கொள் என்று சொன்னார்கள்.
உண்மையாகவா? உண்மையாகவா நளினி?
உண்மையாகத்தான் அத்தான்.
குழந்தை, பாண்டியன் கொடுத்த பெட்டி, எங்கள் திருமண ஆடைகள். இல்லை, இல்லை, பாக்கியம் சாகவில்லை. என் பாக்கியம் சாகவில்லை. என் பாக்கியம் சாகவில்லை. என் பாக்கியம் சாகவில்லை. நீங்கள் சதி செய்து விட்டீர்கள். என்னை குருடனாக்கி ஒரு பெண்ணின் வாழ்விற்கே உலை வைத்த துரோகியாக்கி விட்டீர்கள். ஐயோ பாக்கியம், பாக்கியம், நீ எங்கே இருக்கிறாய்? நீ எங்கே இருக்கிறாய் பாக்கியம்?
அக்கா உயிரோட இருப்பதாக யார் சொன்னது?
யார் சொல்ல வேண்டும்? உன் முகமாட்டம் சொல்கிறது, இந்த குழந்தை சொல்கிறது.
குழந்தை இது யார் பெற்றது?
என் பாக்கியம் பெற்றது என் குழந்தை. இதோ எங்கள் திருமண ஆடைகள், பாண்டியன் கொடுத்த பெட்டி. இதை விட வேறு என்ன சாட்சியம் வேண்டும்? ஏன் விழிக்கின்றாய்? நாடகம் வெளிப்பட்டு விட்டதே என்றால் ஆந்தைக்கு கூட கண்கள் இவ்வளவு கொடூரமாக இருக்காது. சொல், என் பாக்கியம் எங்கே? அவளை என்ன செய்தீர்கள்?
எனக்கு தெரியாது.
தெரியாது. பாண்டியன் வந்தான், பெட்டியை தந்தேன் என்று சொல்ல மட்டும் தெரிந்ததா? நான் உன்னை மறந்து கொள்ளும்படி அக்காவே சொன்னாள் என்று சொன்னாயே. காதகி, மரியாதையாக சொல், என் பாக்கியம் எங்கே?
தெரியாதக்கா.
சென்றாரே, இன்னுமா மறைக்கிறாய்? சொல்ல போகிறாயா, இல்லை கொலை செய்யும்படி என்னை தூண்டுகிறாயா?
ஐயோ,
எங்கே ஓடுகிறாய்? என்னம்மா, என்ன என்ன என்னவா?
என்ன என்ன என்னடா அது?
கண்ணிறைந்த ஓவியமாக பாக்கியம் உயிரோடு இருக்கும் போதே இன்னொருத்தின் கழுத்தில் தாலி கட்டிய உங்கள் மகனின் கோலாகல திருவிழா. சன்னியாசி, பாக்கியம் எங்கே? என் பாக்கியம் எங்கே? சொல், சொல்.
என்ன என்ன என்ன
உன்னை நம்பி ஒப்படைத்து விட்டு போனேனே, எங்கே வைத்திருக்கிறாய் அவளை? என்ன செய்தாய் அவளை? எங்கே இருக்கிறாய் அவள்?
தம்பி தம்பி, எல்லாரும் சொன்னாங்க செத்து போயிட்டாங்க சொன்னாங்க, அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
சொல். நம்பிக்கை துரோகி, உறவாடி என் குடும்பத்தை குலைத்து விட்டு பதறுகிறாயா?
ஏய், என்னடா அவரை போட்டு கலாட்டா பண்ற? பாக்கியம் உயிரோட தான் இருக்கிறா, என்ன அதுக்கு?
அப்பா, எங்கே மறைத்து விட்டீர்கள் என் வாழ்வின் ஜோதியை? அல்லும் பகலும் கொண்ட கணவனது பாத சேவையே தன் கடமை என கருதும் அந்த மாற்றுக்குறையா தங்கத்தை உயிரோடு வைத்துக் கொண்டா இந்த இரண்டாம் திருமணத்தை நடத்தினீர்கள். மாமா, இது சட்டத்திற்கு விரோதம் என்று உங்களுக்குமா தெரியாமல் போய்விட்டது? ஐயோ, கணவனே தெய்வம் என்று வாழும் அந்த பத்தினி தெய்வம் இருக்கும் போதா இந்த பாடும் மனத்தை முடித்தீர்கள்?
ஆமாண்டா ஆமா, அவளை பத்தி உன்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தா உன்னை நான் உயிரோட பாத்திருக்க முடியாதா? பாத்திருக்க முடியாது.
அப்படி என்ன செய்திருக்க முடியும் அந்த அப்பாவி?
அப்பாவியா? அவளா அப்பாவி? ஏண்டா தொட்டு தாலி கட்டின புருஷன் பட்டாளத்துக்கு போயிட்டு வந்திருக்கே, பதறிக்கிட்டு ஓடியாந்து பாத்திருக்க வேணா அந்த பத்தினி தெய்வம் பார்த்தாளா? அதுதான் போகட்டும், முதல் பொண்டாட்டி இருக்கும் போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறானே நம்ம புருஷன், இது நீதியான கல்யாணத்தை நிறுத்தி இருக்கணுமே, நிறுத்தினாரா?
நிச்சயம் செய்திருப்பாள், நீங்கள் சதி எதுவும் செய்யாதிருந்தால்.
என்னடா என்னமோ எல்லாம் கண்ணால பார்த்த மாதிரி பேசுற. நம்ம குடும்ப கௌரவத்தையே குப்பமேட்டை கொண்டு போற கொலகாரிடா கொலகாரி. கட்டுன புருஷனுக்கே துரோகம் பண்ணிட்டு தரம் புரண்டு போயிட்டான், நடத்துக்கிட்டு திரியிறான். அவன் ஓடுகாலிடா ஓடுகாலி.
அப்பா, வாயை மூடுங்கள். களங்கம் குடியேற முடியாத கற்பக விருட்சம். என் பாக்கியம் ஒரு நாளும் அப்படி செய்திருக்கவே மாட்டாள். நீங்கள் சொல்வதெல்லாம் பொய், அவ்வளவும் பொய்.
ஆமாண்டா பொய் தான் பாரு, அது பொய். என்ன பழி வாங்குறதுக்கு உன்னை மயக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனி குடுத்தனம் பண்ணால அது பொய். நீ பட்டாளத்துக்கு போயிருக்கும் போது பல விதமா நடந்து உனக்கு துரோகம் பண்ணாலே அது பொய். இத்தனையும் போக நீ நல்லா வாழணுமேனு நினைக்காம தான் குழந்தைய காரணமா வச்சு உன்னை தலகுனிய வச்சிருக்கிறாளே, அதுவும் பொய் தான்டா பொய் தான். ஓ போ, உலகமே மாயன்னு பாடிக்கிட்டு தெரு தெருவா போடுவோம்.
என் பாக்கியம் நடத்தை கட்டவளா? பாதை தவறினோடா? இல்லை, நான் நம்ப மாட்டேன், நான் நம்பவே மாட்டேன்.
என்னை பெற்ற நேரத்திலே நீ அடைந்த பூரிப்பை விட இப்போதுதான் பெரிதும் மகிழப் போகிறாய். என்னை எந்த நிலையில் காண வேண்டும் என்று ஏங்கி ஜோதியில் கலந்தாயோ அந்த நிலையை மணமான மங்கையாய், மழலை செல்வத்தை ஈன்ற தாயாய், மாங்கல்ய பலம் பெற்ற உன் ஆசைய மகளாய் வருகிறேன். நான் மிகவும் பாக்கியசாலி. இனி பூவோடும் மஞ்சளோடும் போய்விட்டாள் மகராசி என்ற பெயரோடு உன் பாதம் சேர்ந்துவிட சித்தமாகிவிட்டேன். அம்மா, என்னை ஆசீர்வதித்து ஏற்றுக்கொள், என்னை ஏற்றுக்கொள்ளம்மா.
புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி.
கவலையும் பயமும் நெருங்க முடியாத இடத்திற்கு நீ வந்திருக்கிறாய். அதோ பார், புத்த பிரானின் திருவுருவம். வாழ்க்கை புயலில் சிக்கித் தவிக்கும் எண்ணற்ற மக்களுக்கு ஆறுதலும் அமைதியும் தந்து வரும் தர்மத்தின் பிறப்பிடம். அம்மா, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஆசைகளைத்தான் களைய வேண்டுமே தவிர வாழ்க்கையையே மாய்த்துக் கொள்ளக்கூடாது. உயிரை துறப்பதற்கு செலவிடும் மனத்துணிவை ஆசாபாசங்களை துறப்பதற்கு பயன்படுத்தினால் இந்த வாழ்க்கையே இன்பத்தை காணலாம்.
புட்டுக்கிட்டு போகுது, புட்டுக்கிட்டு போகுது மட்டை. பசங்களை விட்டுறாத, என் பக்கத்திலே உட்காத்தி வை.
இல்லையா
அந்த பெரிய கழுதை எங்க
காணையா?
காணாமா? அது அப்படியே இருக்கட்டும். அந்த கழுதை என்னைக்கு ஆட ஆரம்பிச்சிச்சோ அன்னையிலிருந்தே இந்த குடும்பம் ஆட்டம் கண்டு போச்சே. தேவரா தேவரா, ఈ శరీరము స్థిరమైనదా? ఏ సీత సీత సీత, నీవు చెప్పాలా దూరా, శ్రీరాముడు కిట్టే సీత, నీవు చెప్పాలా దూరా. అయ్యో అయ్యో అయ్యో, మూర్తి మూర్తి మూర్తి, పోలీసుడు వర్రా.
அடி ஏன் அப்படி கத்துற? பச்சை பிள்ளை மாதிரி பேசுற படியா.
అయ్యో పిల్ల పిల్ల పిల్ల, వీడు చప్తి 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 చప్తి.
ஐயா என்னையா அது? ஐயா என்ன மோசம் பண்ணிடாதய்யா. பாரியா, ஐயா,
கழுதைங்களா, நான் என்ன செத்தா போயிட்டேன்? சாக மாட்டேன்டி, நான் சாக மாட்டேன். உலகம் தெரியாத அந்த பொண்ணுக்கு தூக்கு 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 சாவ இல்ல, நான் அணு அணுவா செதப்பட்டு சின்னப்பட்டு சீபட்டு சாவேன்.
பைத்தியக்காரி, இருக்கிற சொத்தையெல்லாம் வித்து காசாக்கிடுவோம். அப்புறம் அப்பனு மகனு ஆளா பறப்பாங்க. உன் புருஷன் உன்கிட்ட சரண்டர் ஆவான்.
சரியான யோஜனை. அப்பதான் அவளுக்கும் புத்தி வரும்.
இந்தாமா, உன் நல்ல புத்தியை வித்துட்டு இரவ புத்திக்கு கையேந்தாத. இதுக்கு தானே என் சொத்து பூரா உன் பேருக்கு எழுதி வச்சேன்.
உத்தமன் சத்புருஷன் பேசுறாரு, கேளமா கேளு.
என்ன மாப்பிள கேலியா பண்றீங்க? ஏன் மாப்பிள, இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்கு தானே என் சொத்தெல்லாம் இது பேருக்கு எழுதி வச்சேன். என்னமோ அந்த அறிவு கட்ட பையன் ஒரு மாதிரியா நடக்கிறான்னா அவனை திருத்தி நம்ம வழிக்கு எடுக்கிறதா நீங்க ஒரு பாதையில பூந்து போனா என்ன அர்த்தம்?
இந்த மனுஷன்கிட்ட என்னமா பேச்சு? உன் வேலையை கவனி.
மாப்பிள மாப்பிள, நான் நாலா தெருவு அலைஞ்சு நாய் படாத பாடுபட்டு சம்பாரிச்ச சொத்து இதை வந்து மத்தாப்பு கொட்டுற மாதிரி கொட்டி விடாதீங்க.
பணம் பணம்னு பணத்தை சேர்த்து வச்ச இந்த பூதத்துக்கு இன்னும் பணத்தாசை போகுதான்னு பாத்தியாமா?
ஓய் ஓய், என்ன சொன்னீரு? பூதம் பிசாசுன்னு என் முன்னாலே பேச ஆரம்பிச்சுட்டீரா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீர்? ஓ, அவ்வளவு தூரத்துக்கு ஆகி போச்சுடா.
என்ன நான் ஆட்டி பாக்குறது? என்னையா செய்வேன்?
என்ன செய்வேனா? ஓய் நல்ல சிவம், இந்த பரமசிவம் மதுரையாக்கம்.
போறாரு வாரம்மா மதுரை வேற.
சொந்தம் விட்டு போகாம இருக்கணுமேங்கிறதுக்காக என் மவனுக்கு என் தங்கச்சி மவளை கல்யாணம் பண்ணி வச்சேன் பாருங்க. அந்த பாவம் கை மேல பணம் கிடைச்சு போச்சுது. குடும்பத்துக்கு ஏத்தவன் கோபுரத்துல தூக்கி வச்சானே கோட்டா, அது என்ன பார்த்து குரங்காட்டம் ஆடுது. விருந்து வச்சு எனக்கு வேப்பல கஷாயம் கொடுக்குறான்.
சார் கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்க கேஸுக்காகத்தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன சார் அநியாயமா இருக்குது? இத்தனை வருஷமா வக்கீல் உத்தியோகம் பாக்குறீங்க, இன்னும் புஸ்தகம் படிக்கிறேங்கிறீங்களே. அந்த சொத்தை கைப்பற்றுறதுக்கு வழி இருக்கா இல்லையா? கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க சார்.
பேசுறதுக்கு என்ன இருக்கு? எழுதி கொடுத்த சொத்தை எடுத்துக்கிறதுக்கு அதிகாரமே இல்லை.
சார் சார், ஒரே வார்த்தையில என் பாயிண்ட் அடிச்சு விடாதீங்க சார். கொஞ்சம் நல்லா கவனிச்சு சொல்லுங்க.
சட்டமே அப்படித்தான் இருக்கு சார்.
அந்த சட்டத்துல ஏதாவது சந்து பொந்து இருக்கு, நல்லா கவனிச்சு பாருங்க சார்.
சட்டத்தை எடுத்து சொல்றதுதான் எங்க தொழிலை தவிர சந்து பந்து பாக்குறது எங்க வேலை இல்லை. மிஸ்டர் பிள்ளை, நீங்க எழுதி கொடுத்த ஒயில நளினியா திரும்ப உங்களுக்கு எழுதி கொடுத்தா தான் உண்டு, இல்லைன்னா அது தலைவிதி, அவ்வளவுதான்.
அப்போ ஏன் தலைவிதி அவ்வளவு தானா சார்? பாதாம் அல்வா சாப்பிடுறதுக்கு 10 மாசமா யோசனை செய்து யோசனை செய்து கடைசியில கடலைக்காயா தின்னு சேர்த்து வச்ச காசு சார் இது. இப்ப என்னடான்னா பைப்பு தண்ணியை குடிக்கிறான் பாரு பரமசிவம் பிள்ளைன்னு ஊரே சிரிக்கும் போல இருக்கு சார்.
சரி, நீங்க போயிட்டு வர்றீங்களா? எனக்கு நிறைய வேலை இருக்கு. பாய்.
அவனை ஏன் கூப்பிடுறீங்க? நான் வர்றேன். ஆனை குழியில விழும்போது தவளையமில்ல எட்டி உதைக்குது.
இந்தா நில்லு.
யார் நீங்க? யாரப்பா இது? நம்ம வீடு மாதிரி வந்துட்டோமா?
இல்லம்மா, இதே வீடுதான். உள்ள அல்லி இருக்காளா?
அல்லியா? இங்க அல்லின்னு யாரும் இல்ல.
இல்லையா? அன்னைக்கு கூட பார்த்தேன், கையில ஒரு குழந்தை வச்சுக்கிட்டு இருந்தா.
அதுவா? அது பேர் பாக்கியம். பாத்தீங்களா டாடி, பேரை பாக்கியம்னு மாத்திக்கிட்டு இருக்கா.
நாங்க அவ்வளவு தாமா கேக்குறோம். அவ எங்க?
நாங்களும் அவளைத்தான் தேடிக்கிட்டு இருக்கோம். சொல்லாம கொள்ளாம எங்கேயோ போயிட்டா.
போயிட்டாளா?
நல்ல வேளை, இந்த மட்டுமாவது ஒழிஞ்சாள. வாங்கப்பா போலாம்.
ஏமா? ஆமா, அவ கூட அவ தாய் மாமன் பாண்டியன் ஒருத்தன் இருந்தானே, அவன் எங்க?
என்ன, பாண்டியே அவளுக்கு தாய்மாமனா? அந்த அல்லியா இவ? ஏங்க நீங்க சொல்றது உண்மைதானா?
என்னம்மா ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குற?
நீங்க வாங்கப்பா போலாம்.
243 சார், இங்க உள்ள பிரசவ ஆஸ்பத்திரிகள்ல சமீபமா பாக்கியங்கிற ஒரு பெண் வந்தாளான்னு விசாரி. வந்திருந்தா அந்த பொண்ணு எங்க தங்கி இருந்ததா விலாசம் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்க.
All right sir.
எங்களால் ஆன முயற்சியெல்லாம் எடுத்து எப்படி அவங்களை கண்டுபிடிச்சு கொடுக்குறோம்.
Thanks inspector.
இந்த கை குழந்தைய வச்சுட்டு நீங்க வேற அலையாதீங்க, அமைதியா இருங்க, எப்படியும் கண்டுபிடிச்சிடுறோம்.
நல்லது சார்.
திருப்பதி, திருப்பதி.
எஜமா.
கொஞ்சம் தண்ணி கொண்டுகிட்டு வா.
சரிங்க.
திருப்பதி.
எஜமா.
வேண்டாம், காப்பி கொண்டுகிட்டு வா.
சரிங்க.
திருப்பதி.
எஜமா.
அது வேண்டாம், மோரைய கொண்டுகிட்டு வா. ஏன் இந்த சோப்பாலாம் தலைகீழ கிடக்குது? இந்த சோப்பாவை நான் பணப்பொட்டியில வச்சு பூட்டி இருந்தேனே, யார் இதை வெளியில தூக்கி கொண்டாந்து போட்டது? என் பணம் அப்படி எல்லாம் போகுது, போகட்டும். வக்கீலா எங்கேயா வந்தீரு? எங்க வந்தீரு? அதான் என்னால ஒண்ணும் நடக்காது, வெளியில போகணும்னு சொல்லிட்டீரே, எதுக்கு வந்தீரு? திருப்பதி.
எஜமா.
திருப்பதி.
இங்கதான் இருக்கிற எஜமா.
திருப்பதி.
ஓய், வீராப்பா பேசிட்டு வெளியே போனீரே, வெக்க மான ரோசம் இருந்தா வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைப்பீராயா?
அது இருந்தா இந்நேரம் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
என்ன நளினி மாப்பிள, வேலைக்காரன் முன்னால இப்படி எல்லாம் என்ன கேவலமா பேசலாமா? மகமாயி
தெருவுல போய் மண்ணை தூத்துங்க.
மருமவளே, மாமனாரு மரும மேல மண்ணை தூத்தலாமா? மாப்பிள.
ஓய், பேசாதங்க. என் மகளுக்கு எழுதி கொடுத்த சொத்தை திருப்புறதுக்கு வக்கீல்கிட்ட போனது தெரியாது நினைக்கிறீரா?
வக்கீலுகிட்டயா? அநியாயம், அக்கிரமம். நான் டாக்டர் வீட்டுக்குள்ள போயிட்டு வந்தேன். என்ன ராமா கோயிந்தான், என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க. தம்பி, தம்பி மூர்த்தி, உனக்கு ஏண்டா இந்த தலைவிதி? தங்க மாதிரி உள்ள நளினியை விட்டுட்டு இந்த தரித்திரம் பிடிச்சவளை நினைச்சுக்கிட்டு ஏண்டா இப்படி சுத்துற? மூர்த்தி, நீ அவளும் சந்தோஷமா இருப்பீங்கிறதுக்கு தானா என் சொத்து பூரா நளினிக்கு எழுதி வச்சேன். மூர்த்தி,
என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம். அப்பா மகங்கிற உறவு எப்பவோ விட்டு போச்சு. திருப்பதி, குழந்தைக்கு பால் எடுத்துக்கிட்டு மாடிக்கு வா.
குழந்தைக்கு பால்?
ஆமா ஆமா, நீ பால் கொடுக்கலன்னா குழந்தை அழுகுது.
என்ன மாப்பிள்ளை இது? குழந்தைக்கு எடுத்துக்கிட்டு போன பாலை கொட்டி விட்டீங்களா? கொட்டுங்க கொட்டுங்க.
போயா வெளியேங்கிறேன்.
வெளியில போகணுமா? போறேன் போறேன். வாழ்ந்தவன் கேட்டான்னா என்ன அர்த்தம் உனக்கு தெரியாதா? மீனாட்சி, என்ன போல பெரிய மனுஷன்னு சொல்லிட்டு ஊர்ல அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் பண்றானுங்களே, அவங்களுக்கெல்லாம் முடிவுல என்ன? இத மாதிரி பரிசுதான். சும்மா சொல்றேன், இனிமே நான் யாருக்கும் மோசம் பண்ண மாட்டேன், மோசம் பண்ண மாட்டேன்.
அப்படின்னா எங்க கடன் பத்திரத்தை என்ன செய்தீங்க?
பத்திரமா பத்திரம். நீ ஒரு பக்கம், என் மூச்சு நிக்கிறதுக்குள்ளார என் மருமவளை கண்டுபிடிச்சு அவகிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் சத்தனஞ்சாவடின்னு சுத்திக்கிட்டாலேற, நீ பத்திரம் பத்திரம்னு கத்திக்கிட்டாலேறிய.
ஆமா, உங்க மருமக உயிரோட இருக்குதுன்னு உங்களுக்கு நிச்சயமா தெரியுமா?
நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இருக்கிறான். கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான்னா கண்டிப்பா என் மருமகனும் இருக்கிறான். அதனாலதானே உலகம் சுத்துது, அதை சுத்தி செயற்கை சந்திரன் சுத்துது, அதுல இருந்த நாய் செத்துது. உனக்கு தெரியுமா?
ஏவா எவையவா எவ்வா அங்கங்க என்னங்க விஞ்ஞானங்களை எல்லாம் வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, உள்ள வாங்க.
சன்னியாசி, நீ உள்ளதான் இருந்தியா?
ம் ம்
இரு, உள்ள இரு. சபாஷ் மீனா, உன் புருஷனை நீ காப்பாத்துறதுக்கு ஒரு பொய் சொன்னியே, அதுல தப்பு ஒண்ணும் இல்லை, தப்பு ஒண்ணும் இல்லை. உன் பதிபக்தியை நான் பாராட்டுறேன். பல புஸ்தகங்கள்ல எழுத போறேன், எழுத போறேன். சன்னியாசி, சன்னியாசி, உன் பிள்ளைகளை காப்பாத்துறதுலயே கண்ணும் கருத்துமா இரு.
ம் அடியே.
எப்படியோ சமாளிச்சுக்க, சமாளிச்சுக்க.
என்னங்க என்னங்க வெளியே நிக்காதுங்க, உள்ள வாங்க.
உள்ள வர மாட்டேன். என் மருமவளை கண்டுபிடிச்சு என் மகன்கிட்ட ஒப்படைச்சு நான் செய்த பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் தேடாம நான் யார் வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன், மிதிக்க மாட்டேன், மிதிக்க. அல்லி, அல்லி, என் மகளே, மருமகளே.
ஐயோ பாவம்.
அடச்சப்பா, ரொம்ப அயால பாவம்னு சொல்றியா? ஏய், கொஞ்சம் திரும்பி பாரு. என்னடி அங்க பாக்குற? அங்க பார்க்க சொல்லல, நீ செஞ்சிருக்க பாரு பல நல்ல காரியம் எல்லாம் மனசுக்குள்ள நினைச்சு திரும்பி பாருன்னு சொன்னேன். உனக்கு என்ன கதி கிடைக்குமோ? தளபதி என்னடி ஐயய்ய, இந்த பாரு, மிளகா விதைச்சா மிளகா தாண்டி வரும்.
ஐயோ,
போடி, போய் நாமப்பட்டி எடுத்துட்டு வா. நாமத்தை போட்டு நல்ல காரியத்தை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் வந்தாச்சு, வந்தாச்சு. அந்த மனுஷன் அல்லிய கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால நான் கண்டுபிடிக்கிறேன்.
உனக்கு தெரியுமா செய்தி?
என்ன?
நீ அல்லி அல்லின்னு தேடிக்கிட்டு இருந்த பாரு.
ஆமா,
நம்ம வீட்டுல இருந்தாளே பாக்கியம்னு ஒரு விதவை பொண்ணு, அவதான் அல்லியா.
பாக்கியம் அல்லியா? விதவ பாக்கியம் அல்லியா? சொல்லாத இன்னொரு முறை. அல்லி குழந்தை, பாக்கியம் குழந்தையை பெற்ற தாய். அல்லி மலர வேண்டிய பூ, பாக்கியம் கருகிவிட்ட மொட்டு. மணமாக வேண்டிய அல்லி எங்கே? மணமாகி பிணமான பாக்கியம் எங்கே? பாக்கியம் என் அல்லியாக இருக்கவே முடியாது.
எனக்கு என்ன தெரியும், இப்ப ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்கதான் சொன்னாங்க. அவங்களுக்கு அல்லிய நல்லா தெரியுமா, ஒன்ன கூட அடையாளம் சொன்னாங்க. அல்லிதான் பாக்கியம்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டு இருக்கான்னு சொன்னாங்க.
பாக்கியம் தான் அல்லியா? அப்படி என்றால் அல்லி விதவையா? ஐயோ, அல்லி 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 அல்லி, நீ விதவையா? பனி தூங்கும் மலர், கனி குலுங்கும் சோலை, ஐயுண்மையா? இக்கொடுமை உண்மையா? ஆடும் மயில், அசைந்து வரும் தென்றல் என்றெல்லாம் உன்னை பற்றி கனவு கண்டேனே. நீ விதவையா? நீ விதவையா? ஐயோ, பொட்டிழந்த நெற்றி, அல்லி அல்லி, மாங்கல்யம் இழந்த கழுத்து, மஞ்சள் விலகிய மேனி, பூவிழந்த கொண்டை இடை. ஐயோ, என்னால் இந்த கொடுமையை தாங்க முடியவில்லையே. அல்லி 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 அல்லி, நீ பேசும் சித்திரமாக காட்சியளிப்பாய் என்றல்லவா உன்னை பற்றி கனவு கண்டேன். நீ பேசாத ஊமையாக ஆமையாக ஏன் அடங்கி கிடந்தாய்? ஐயோ, மடியிலே விழுந்து கிடந்த புறாவை விட்டுவிட்டு அகலத்திலே தேடி அலைந்தது போல் உன்னை பக்கத்திலே வைத்துக் கொண்டு எங்கெங்கோ தேடி அலைந்தேனே பாவி. நீ ஏன் இங்கிருந்தவள் ஓடினாய்? நீ ஏன் இங்கிருந்தவள் ஓடினாய்? மாமன் பக்கத்திலே இருந்து கொண்டு நம்மை தெரியாதவன் போல் இருக்கிறானே என்றா? இல்லை, பெற்ற தாயை இழந்தோம், கட்டிய கணவனை இழந்தோம், இனி யாராலும் தீர்த்த முடியாத பாலைவனமாகிவிட்டது. இனி இந்த மாமனால் தான் என்ன செய்ய முடியும் என்றா இங்கிருந்து ஓடினாய்? ஐயோ, என்னால் தாங்க முடியவில்லையே, தாங்க முடியவில்லையே. அல்லி, உன்னை பார்க்காமல் என்னால் இருக்கவே முடியாது. இதோ வந்து விட்டேன்.
யாரு?
அல்லி அல்லி, உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? உன்னை எங்கெல்லாம் தேடினேன். அல்லி அல்லி, குடிசையிலே கோலம் இழந்தவளாக, குங்குமமற்றவளாக, விதவையாக காட்சியளித்தாய். நெற்றியிலே குங்குமம், கழுத்திலே தாலி. நீ சுமங்கலி, நீ சுமங்கலி.
ஆம், நான் சுமங்கலி, கட்டுக்கழுத்து.
ஆஹா, ஆஹா, நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேனோ அப்படியே தான் இருக்கிறாய். இந்த நாள் எனக்கு ஒரு இன்பமான நாள், என் இருதயம் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த திருநாள். அல்லி, உன்னை கண்டுவிட்டேன், என் கனவுகள் பலித்து விட்டன. இனிமேல் தான் எனக்கு நிம்மதி, இனிமேல் தான் எனக்கு நிம்மதி. அல்லி.
நான் அல்லி அல்ல, பாக்கியம்.
ஆமா ஆமா, நானும் அப்படித்தான் எண்ணி ஏமாந்தேன். ஆனால் பிறகுதான் புரிந்து கொண்டேன். யாருக்காக ஓடி வந்தேனோ, யாரை தேடி அலைந்தேனோ, அந்த தேன்மலர் என் குடிசையிலே தான் இருந்தது என்ற உண்மையை பிறகுதான் தெரிந்து கொண்டேன்.
என்ன தெரிந்து கொண்டீர்கள்?
பாவம், உனக்கு புரியாதுதான். இறந்து போன உன் தாயோடு பிறந்தவன் உன் தாய் மாமன் ஒருவன் பட்டாளத்திலே இருக்கிறான் என்பதை நீ கேள்விப்பட்டதுண்டா?
கேள்விப்படுவதென்ன? அந்த பாவியை நம்பி பணம் வரும் பணம் வரும் என்று ஏமாந்து கடைசியில் சாவின் மடியில் சார்ந்து தேடிக்கொண்டாளையா என் தாயார்.
அந்த கேடு கட்டவன் ஆயிரம் ஆயிரம் தொல்லைகள் பட்டு வந்தும் தன் அக்காளை காண முடியாத அந்த பாவி உன் தாய் மாமன் நான் தான் அல்லி.
என்ன,
ரிக்ஷாக்காரனாக இருந்தானே, உறவு முறை கொண்டாடுகிறானே என்று பார்க்கிறாயா? அல்லி, நான் தான் தங்கத்தின் தம்பி, உன் மாமன்.
மாமன் கடன்காரர்களுக்கு அஞ்சி கதறி அழுது தம்பி வருவான் தம்பி வருவான் என்று விழியிலே ஆசையை தேக்கி கடைசியில் வெந்து மாண்டாளே என் தாய். அப்போது வராத மாமன் இப்போது வந்திருக்கிறாய்.
தவறு என்னுடையதல்ல. தகாத ஒருவனை நம்பினேன். சாவு இப்போதோ இன்னும் சற்று நேரத்திலோ என்றிருந்த போர்க்களத்தில் நான் சேர்த்து வைத்திருந்த பணத்தை என் அக்காளிடம் கொடுத்து என் வீட்டிலே விளக்கேற்றி வையடா என்றேன். சரி என்றான். பைத்தியக்காரா, வெளுத்ததெல்லாம் பாலென்று எண்ணி விடாதே என்பதை காட்டிவிட்டான். என்னை ஏமாற்றி விட்டான் அந்த நண்பன்.
என்ன பணம் அனுப்பினீர்கள்?
ஆ, அழகான ஒரு பெட்டியில் வைத்து பத்திரமாக அனுப்பினேன்.
யாரந்தாள்?
சொன்னால் உனக்கு தெரியாது. உருண்டோடும் பணத்திற்காக ஒரு குடும்ப விளக்கை அணைத்த அந்த பாவியை உனக்கு தெரியாது. அவன் பெயர் மூர்த்தி. நம்பியவனை நாசம் செய்த அந்த நயவஞ்சகன் என்றாவது ஒரு நாள் என் கையில் கிடைக்கத்தான் போகிறான். புத்தி கெட்டவனே, அடிபட்ட புலியும் மிதிப்பட்ட நாகமும் வஞ்சிக்கப்பட்ட மனிதனும் பழிக்கு பழி வாங்காமல் இருக்க மாட்டார்களடா பாவி என்று பாடம் புகட்டத்தான் போகிறேன். அல்லி, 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 கதவை திற. அல்லி, நான் உன்னிடம் முறை கொண்டாட வரவில்லை. தாய்மாமன் இருக்க வேறொருவனை மணந்து கொண்டாயே என்று கேட்பதற்காக வரவில்லை. நான் ஒரு காவி கட்டாத துறவி. சத்தியமாக சொல்லுகிறேன், நீ என் தங்கை அல்லி, நீ என் தங்கை. கதவை திற. அல்லி, அல்லி, அல்லி.
சார், பாக்கியங்கிறவங்களை பத்தி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு.
என் பாக்கியம் கிடைச்சாச்சா? எங்கே எங்கே?
புத்தமடத்துல அனாதையா ஒரு பொண்ணு இருக்கிறாங்களா? ஆனா உங்க பாக்கியம்னு கரெக்டா தெரியல. கூட்டிக்கிட்டு போய் நீங்க தேடின பாக்கியம் அவங்களான்னு இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சுட்டு வர சொன்னார்.
என் பாக்கியம் தான் கிடைச்சிருப்பா. வாங்க போலாம்.
கவலைப்படாதே. தண்ணி, தண்ணி.
இதை வந்துட்டேன் மாமா. மாமா, இதோ தண்ணி.
மூர்த்தி, பதறாதே. பொறுமையே உருவான நீ இந்த அவமானத்தை சகித்துக்கொள். அலை மோதும் நெஞ்சத்தை அடக்கு. நிலை மாறி போனவளை மறந்து விடு. போ, போய்விடு, போய்விடு.
இவங்க இல்லையா?